Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பால்லேருந்து வெண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்ணெயிலேருந்து நெய்யை நம்ம எப்படி பிரித்து எடுக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டர் பாருங்கள், தண்ணியில் எந்த அளவுக்கு மிதக்குதுன்னு. இன்றைக்கி பசும்பாலில் நம்ம இந்த பியூரான ghee தயார் பண்ண போகிறோம். நான் எப்போவும் வந்து அரை லிட்டர் அளவுக்கு பசும்பால் வாங்குவேன். எக்ஸ்ட்ரா நமக்கு தேவை அப்படின்னா பாக்கெட் பால் வாங்கிக்குவேன். இந்த அரை லிட்டர் பால்லேருந்து எடுத்த பாலாடையை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மாதமாக ஸ்டோர் பண்ண இந்த பாலாடையை ஃப்ரீசரில் நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாலாடை நல்லா திக்காக கிடைக்கணும் அப்படின்னா வாங்குகிற பசும்பாலை வந்துட்டு தண்ணி சேர்க்காம காய்ச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா பாலாடை வந்து நம்மளுக்கு சரியாக எடுக்க முடியாது. பால் வந்து நல்லா காய்ச்சின பிறகு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு பாலாடை ஃபுல்லாக இது மதிக்க மேலே தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஃப்ரிட்ஜில் வந்து பாலை ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சிங்கன்னா இதை விட இன்னமும் நல்லா திக்கான பாலாடை கிடைக்கும். ஒவ்வொரு தடவையும் பாலை காய்ச்சிறப்பவும் பாலாடை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பசும்பாலில் வந்துட்டு பாலாடை நல்லா திக்காக அடர்த்தியாக கிடைக்கும். இந்த பாலாடையை இது மதிக்க ஒரு பாக்ஸில் தினைக்கும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு வருவேன். இது மதிக்க ஒரு மாதமாக ஸ்டோர் பண்ண பாலாடையை ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரில் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணால் மட்டும்தான் இந்த பாலாடை வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நான் இதை வந்து ஒரு மூணு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பாக்ஸாகவும் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து இருக்கிற மூடி வந்து தண்ணியை வந்து உள்ளே வாங்காமல் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸை நான் எடுத்திருக்கேன். ஃப்ரீசர்லேருந்து இப்போ தான் வெளியே எடுத்துருக்கிறனால நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஃப்ரீசரில் உள்ள இந்த பாலாடை வந்துட்டு டக்குன்னு மெல்ட் ஆகாது. ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ நம்ம அப்படியே விட்டுறணும். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் சாதாரண தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த டிஃபன் பாக்ஸை வச்சுட்டிங்க அப்படின்னா லேசாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிற பாலாடையை கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் நல்லா வலிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலாடையை சேர்த்ததுமே அடுத்து நம்ம இதில் வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நான் இந்த குல்ஃபி மோடில் வந்துட்டு ஐஸ் க்யூப்பை வந்துட்டு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஐஸ்கிரீம் மோல்டு வந்து உடஞ்சிருச்சு, அதனால் இதை வந்துட்டு ஐஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஜில் வாட்டர் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்சியில் கொடுத்து நான் ஓட்டி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் நொர நொறையாக வரும். மீதமுள்ள ரெண்டு பாக்ஸ்லேயுமே வந்து நம்ம எடுத்து வச்ச பாலாடை வந்துட்டு மெல்ட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்ன பாக்ஸில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இந்த மூணு பாக்ஸையுமே ஒரே தடவை போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரப்பர் பாக்ஸில் வச்ச பாலாடை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து பசும்பாலில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். பசும்பால்லேருந்து எடுத்த பாலாடை வந்து நல்லா திக்காகவும் எல்லோரிஸாகவும் இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப்பை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஐஸ் க்யூப் சேர்க்குறப்ப தான் மிக்சியில் கொடுத்து நம்ம சுற்றுறப்ப ஹீட் ஆகாமல் பட்டர் வந்து நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வரும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுத்து நான் ஓட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போவும் பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் மாதிரிக்க மேலாப்பில் இந்த மாதிரி வந்திருக்கு, நொர நொறையாக தான் இருக்குது. மிக்சியில் கொடுத்து ஓட்டுறப்ப வந்து மிக்சி ஜார் வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பட்டர் வந்து நல்லா திரண்டு வரும். மிக்சி ஜார் வந்து சூடாகாமல் நம்ம பார்த்துக்கணும். இப்போ நான் ஹை ஸ்பீட் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஓட்டி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா லேசாக வந்து நல்லா பட்டர் மேலே திரண்டு வந்திருக்கு. இன்னும் கூட நம்ம ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீட் கொடுத்து ஓட விட்டோம்னா பட்டர் வந்து சூப்பராக தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போவே வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது பட்டர். இருந்தாலும் இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீட் கொடுத்து ஓட்டி எடுத்துக்கலாம். எப்போவுமே மிக்சி யூஸ் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கேப் விட்டுட்டு நீங்கள் மிக்சியை வந்து ரன் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு வந்து பட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாலெல்லாம் கீழேயும் மேலே வந்து பட்டர் வந்து தனியாக மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சரியான பதம். பட்டர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா எல்லோ கலரில் இந்த பசும்பாலோட பட்டர் வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. வெண்ணெய் இது மாதிரிக்க தான் நல்லா திரண்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு நெய்யும் வந்து நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், கரண்டியில் எடுக்கிறப்ப இந்த வெண்ணெயெல்லாம் ஒன்றா திரண்டு வருது. ஒன்றோடு ஒன்று ஒட்டிட்டு இது மதிக்க வரணும். இப்போ இன்னொரு அகலமான பாத்திரத்தில் மீதம் இருக்கிற ஜில் வாட்டர் சேர்த்துக்கலாம். நான் மண்பானை தண்ணி ஜில்லுன்னு இருக்கும், அதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்சியில் உள்ள பட்டரை ஃபுல்லாக நல்லா கையில் எடுத்துட்டு அதில் வந்து பால் இல்லாமல் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கணும். இது அவ்வளவான வேலை இருக்காது. ஒரு ரெண்டே நிமிஷத்தில் இதை நம்ம பண்ணிடலாம். வெண்ணெய் எல்லாமே நல்லா திரண்டு வந்திருக்கிறனால இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வேலையை முடிச்சிடலாம். வெண்ணெயை இது போல் எடுத்துட்டு நல்லா கையால் புழிஞ்சு விடுங்க. வெண்ணெயில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற அந்த மில்க் எல்லாமே நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம ஐஸ் வாட்டரில் போட்டு வைக்கணும். இது மாதிரி புளியிறப்ப நம்ம கையில் கூட அவ்வளோவா ஒட்டாது, பால் ஃபுல்லாக தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஐஸ் வாட்டரில் இந்த பட்டரை போட்டு வச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பட்டர் சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு பட்டராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெய் வேணும் அப்படின்றப்ப இந்த பட்டரை வந்து நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். எங்களுக்கு பட்டர் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நம்ம இதை வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணிக்கணும். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்பப்போ இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட் ரோஸ்ட் பண்ணுறதுக்கெலாம் பட்டர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் கேக் ரெடி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி பன்னீர் பட்டர் பன்னீர் பண்ணுறதுக்கெலாம் இந்த பட்டரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அந்த ஜாரோடு ஒட்டிட்டு இந்த பட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதையெல்லாம் எடுத்தது போக இந்த மீதமுள்ள இந்த மீதம் இருக்கிற அந்த பட்டர் மோரை வந்து நம்ம மோர் குழம்பு செய்கிறதுக்கெலாம் பயன்படுத்திக்கலாம். கீழே மட்டும் ஊ ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த பட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பாலும் இல்லாமல் தண்ணியும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே கூட ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நெய் வேணும் அப்படின்றனால இப்போ நம்ம நெய்யாக உருக்க போகிறோம். நான் முக்கியமாக இன்றைக்கி நெய் தயார் பண்ணுறதே வந்துட்டு நாளைக்கு பௌர்ணமி, சாமி சிலைகள்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அதனால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அது மாதிரிக்கு நெய்வேத்தியம் கூட பண்ணலாம். சாமி சிலைகளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள இந்த பட்டர்லேயே பாலாடையில் நம்ம பட்டர் தயார் பண்ணி அதுலேருந்து நம்ம நெய் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து வேக வேகமாக இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். இல்லைன்னா இந்த வீடியோ கூட லேட்டாக தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ நம்மளுக்கு நெய் தயார் பண்ணுறதுக்கான பட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற பட்டரை வந்து சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். பட்டர்லேருந்து நெய் தயாரிக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுப்பு வந்து எப்போவுமே சிம்மில் வச்சுருங்க. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா அடியில் ஃபுல்லாக பிடிச்சி தீஞ்சு போகும். அதனால நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நெய்யாக உருக ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ் வந்து ஒரு கால் மணி நேரத்துலேயே முடிஞ்சிரும். ரொம்ப சிம்பிளான வேலை தான். பழங்காலத்துலலாம் பட்டர் தயாரிக்கிறதுக்கும் நெய் தயாரிக்கிறதுக்கும் மண்பானையை யூஸ் பண்ணி ரொம்ப நேரம் செய்வாங்க. இப்போல்லாம் நம்ம ஐஸ் இருக்கிறனால மிக்சிலேயே போட்டு இந்த பாலாடையை வந்து வெண்ணெயாகவும் நெய்யாகவும் உருக்கி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு தடவை செய்கிறப்ப மட்டும்தான் உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த தடவைலாம் டக்கு டக்குன்னு ரொம்ப ஈஸியாக செஞ்சுருவீங்க. இப்போ இந்த பட்டர் நம்ம பசும்பாலில் பண்ணுறனால இந்த மாதிரி எல்லோ கலர் கிடைக்கிது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு லேசான ஒயிட் கலர் தான் கிடைக்கும். உங்களுக்கு பசும்பால் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த ஃபேட் உள்ள மில்காக வாங்கி நீங்கள் வந்து பட்டரும் அதுக்கப்புறமா கீயும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இது மாதிரிக்கு நல்லா நுரைச்சி வரப்போ ஒரு கொத்து முருங்கைக்கீரை, அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை ஏதாவது சேர்த்துட்டு இந்த முருங்கைக்கீரையோ இல்லை கருவேப்பிலையோ நல்லா முறிஞ்சு வரணும். நெய்யை நல்லா முறிச்சு விடணும். அது எப்படின்னா நம்ம போட்டிருக்க முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை ரெண்டுமே வந்து நல்லா சருகாக மாறுற வரையும் நெய்யிலே நல்லா சட சடன் சவுண்டு கேட்குற அளவுக்கு நம்ம இதை அடுப்பில் வச்சு கிளறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பெர்ஃபெக்டான நெய் வந்து ரெடியாகும். நம்ம போட்டிருக்கிற அந்த முருங்கைக்கீரை நல்லா சருகாக மாறணும். இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த மாதிரி நல்லா சருகாக மாறினதும் இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இந்த நுரை ஃபுல்லாக நல்லா அடங்கணும். நம்ம அடுப்புலேருந்து இறக்குன உடனேயே நுரை ஃபுல்லாக குறைஞ்சி நல்லா தெளிய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதை விட பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நெய் வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும்.
சுத்தமான பசும்பாலிலிருந்து பாலாடையை எடுத்து வச்சு அதிலிருந்து வெண்ணெயும் அதிலிருந்து நெய்யும் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வடிகட்டின அந்த முருங்கைக்கீரையை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வந்து நல்லா ஆறுனதும் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. காற்று போகாத ஒரு லிட்டால் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு தான் இதை வந்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணும். ஆறலை அப்படின்னா நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.